இந்த செயல் வீரர்கள் கூட்டத்திற்கு தலைமை பொறுப்பினை ஏற்று சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கின்ற 7 பேர் கொண்ட குழுவினை சார்ந்த அனைத்து தம்பி வீரபாண்டியன் உள்பட அனைத்து பேருக்கும் நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றேன். தலைவர், தமிழக காங்கிரஸ் தலைவர், சுறுசுறுப்பாக செயல்படக்கூடிய ஒரு இளைஞர் அருமை சகோதரர் செல்வ பெருந்தகை அவர்களை, முன்னாள் அமைச்சரும் நம்முடைய காங்கிரசின் முன்னாள் தலைவருமாகிய அருமை அண்ணன் திருநாவுக்கரசர் அவர்களை, அருமை தலைவர் தங்கபாலு அவர்களை, CD Meyyappan அவர்களை, உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்ற இந்த காங்கிரஸ் பேரியக்கம் வளர வேண்டும். ஒரு செக்யூலரிசம், ஒரு சோஷலிசம், ஒரு சமத்துவம் வர வேண்டும் என்றால் காங்கிரஸ் வர வேண்டும். காங்கிரஸ் மேடையிலே தான் எல்லா தலைவர்களையும் பார்க்கின்றோம். இஸ்லாமிய தலைவர்களை பார்க்கின்றோம், தலித் சமுதாயத்தை சார்ந்த தலைவர்களை பார்க்கின்றோம், பெரும்பான்மை சமுதாயத்தை சார்ந்த தலைவர்களை பார்க்கின்றோம். இங்கே கூட நகர்மன்ற உறுப்பினர்கள் நிறைய பேர் இருக்காங்க. தம்பி வருத்தப்பட்டார், ஒன்றும் மனம் வருத்தப்பட வேண்டாம். காங்கிரஸ் கட்சி வளர்க்கணும்னா ஒரே சின்ன மந்திரம், ஒருத்தர் அடுத்த முறை வரும்போது 10 பேரை கூப்பிட்டு வந்தால் போதும். நான் வந்து சிறுபான்மை பிரிவு நடத்துகிற நேரத்தில் 2000 பேர் 3000 பேரை திரட்டுவேன். யார் என் பேர் யார்கிட்டையும் போய் 100 ஆளை கூட்டுவான்னு சொல்ல மாட்டேன். தம்பி நீ 10 பேரை கூட்டுவா, தம்பி நீ ஒரு காருக்கு ஆளை கூட்டுவா, நீ 5 பேரை கூட்டுவா, 10 பேரை கூட்டுவான்னு சொன்னாலே போதும், நீங்கள் ஒரு மாபெரும் கூட்டத்தை நடத்தலாம். நான் நடத்திய கூட்டங்கள்லாம் கடந்த காலங்களில் வெற்றி கூட்டமாக இருந்தது. காரணம், ஒரு ஒரு இடமும் ஒருவர் அன்பாக பேச வேண்டும். யாரை பார்த்தாலும் சரி, நீ காசு பணம் கொடுக்க வேணாம், அன்பாக பேசு. அவன் வீட்டு நல்ல காரிய சுக துக்கங்களில் சென்று பங்கேற்க வேண்டும். காங்கிரஸ் கட்சியுடைய தலைமை என்பது அவர் யார் ஒருவர் நண்பர்களுடைய கட்சிக்காரருடைய சுகதுக்கங்களில் பங்கேற்கின்றார்களோ அவர் சிறந்த தலைவராக வருவார். நமக்கு ஒரு நல்ல தலைமை கட்சி இருக்கிறது, வலுவான தலைமை. நம்முடைய கூட்டணி கட்சிகளோடு சேர்ந்து ஃபைட் பண்ணி உங்களுக்கு சீட்டு வாங்கி கொடுப்பாங்க. ஃபைட் பண்ணி சீட்டு வாங்கி கொடுக்கணும்னா காங்கிரஸ்காரர் இருந்தால் தான் நம்ம ஜெயிக்க முடியுன்ற நிலையை நீங்கள் உருவாக்கணும். அப்போ நீங்கள் வேலை செய்யணும். ஒழுங்காக வேலை செய்து அத்தனை பேரையும் அரவணைத்து நாங்கள் பலமானவர்கள், மனதிலே நெஞ்சிலே உறுதி கொண்டவர்கள் என்பதையெல்லாம் நீங்கள் நிரூபிக்கின்ற வகையிலே உங்களுடைய செயல்பாடு அமைய வேண்டும். இந்த விழாவினை மிக சிறப்பாக ஏற்பாடு செய்த 7 பேர் கொண்ட குழுவினருக்கும் ஏனைய நண்பர்களுக்கும் என் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்து, காங்கிரஸ் கட்சி வளர வேண்டும், அன்னை சோனியா காந்தியின் கரத்தை வலுப்படுத்த வேண்டும். நம்ம அன்பு தளபதி அகில இந்திய அளவில் எதிர்க்கட்சி தலைவராக இருக்கின்ற ராகுல் காந்தி அடுத்த முறை பிரதமராக வர வைக்க வேண்டும் என்ற உறுதியோடு நாம் உழைக்க வேண்டும் என்று கூறி வாய்ப்பினை தந்த நல்ல நெஞ்சங்களுக்கு எனது நன்றியை காணிக்கையாக்கி உரையை நிறைவு செய்கின்றேன். அனைவருக்கும் நன்றி, நல்வாழ்த்துக்கள்.